இதாங்க என்னோடய பிரிண்டர். இதில் தான் அந்த கலர் இஷ்யூ வருது கலர் பிரிண்டில். ஸோ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் இங்கே ஒரே ஒரு பிளிங்க் வர்ற மாதிரி வந்ததுமே ஒரு பிளிங்க் வந்ததுமே நான் கையை எடுத்துட்டேன். எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் ஏன் அந்த மாதிரி வருதுன்னு தெரியல. சரி, நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் உள்ளே ஏதாச்சும் அடைச்சிருக்கான்னு. பார்த்தீங்கன்னா இங்கே கலர் டியூப்ஸில் எல்லாம் எம்டியாகவே இருக்குது. இப்போ ஹெட் க்ளீன் பண்ணலாம். ஹெட் க்ளீன் பண்ணுறதுக்கு சேம் இந்த பட்டனை இங்கே 5 பிளிங்க்ஸ் வர வரையும் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5. இவ்வளோதான். பார்த்தீங்களா? சரி, ஓகே, ஒரு 7 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இந்த பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் ஆகிறது தெரியுதுங்களா? ஓகேங்க, 7 நிமிஷம் ஆயிடுச்சு. பெருசாக ஒன்றும் வித்தியாசம் தெரில. இப்போ பாப்பாவோட ஒரு ஃபோட்டோவை பிரிண்ட் அவுட் கொடுத்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு.